லோடு எடுத்துகிட்டு போகிறப்போ போலீஸ் செக்கிங்கில் நீங்கள் ட்ரக்ஸ் மாதிரியான இல்லீகலான பொருள் வச்சுருந்தா உங்கள் கதையே முடிஞ்சுது. லோடுக்கு நடுவில் நீங்கள் மறைச்சி வச்சுருந்தாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. உங்களை நம்பி அனுப்பின கஸ்டமரையும் சிக்கலில் விட்டுருவீங்க, நீங்கள் திரும்பி வருவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்க உங்கள் ஃபேமிலியும் சிக்கலில் விட்டுருவீங்க. இதுக்கு எக்ஸாம்பிளாக சில கேசஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேஸ், வைசாக்லேருந்து கோயம்புத்தூருக்கு ஃபேப்ரிக் லோடு எடுத்துகிட்டு வந்த ரெண்டு பேரையும் போலீஸ் மறைச்சு அவங்க மறைச்சி வச்சுருந்த கஞ்சா பொட்டலத்தையும் கண்டுபிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. அவங்க என்னதான் ஃபேப்ரிக்குள்ளே மறைச்சி வச்சுருந்தாலும் போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. லாரி மெட்டீரியல் ரெண்டுத்தையுமே சீஸ் பண்ணி டிரைவரை ஜெயிலில் போட்டாங்க. அப்பப்போ வண்டியில் இடம் இருக்குன்னு சொல்லிட்டு கஸ்டமருக்கு தெரியாமல் பார்ட் லோடு ஏற்றுறீங்களா, அதனால என்னெல்லாம் பிரச்சனை வரும்னு சொல்கிறேன். கான்பூர்லேருந்து சில்குரிக்கு லோடு எடுத்துகிட்டு போன டிரைவர் பனாரஸ் கிட்ட பார்ட் லோடாக ஃபென்சிடல் காஃப் சிரப் ஏற்றிருக்காரு. இதில் என்ன தப்புன்னு கேட்டிங்கன்னா, ஃபென்சிடல் காஃப் சிரப் வந்து நூறு எம்எல்க்கு மேலே தாண்டி குடித்தாலே ஆல்கஹால் விட அதிகமாக போதை ஏறும். இது எடுத்துகிட்டு போனவர் சில்குரியில் பிஎஸ்எஃப் கிட்ட மாட்டிக்கிட்டாரு. வண்டியில் இடம் இருக்குது, பாட்டிலோட ஏற்றிட்டு போகணும்னு சொல்லி யார் ஆசை காட்டினாலும் ஏற்றிடாதீங்க. அது என்ன பொருளாக இருந்தாலும் ஏற்றாதீங்க. குஜராத், பீகார் மாதிரி பிளேசஸ்லையும் இதே தப்பு பண்ணி மாட்டிக்கிறீங்க. உங்கள் வண்டியில் இடம் இருக்குது, ஆல்கஹால் மாதிரியான பொருளை பாட்டிலோட எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி அனுப்புவாங்க. நீங்களே எடுத்துகிட்டு போவீங்க. ஆனால் குஜராத் பீகார் பார்டர்லேயே போலீஸ் லாக் பண்ணி அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல இந்த மாதிரி பொருள் எடுத்துகிட்டு போகிறது சட்டப்படி குற்றம். அதுவும் நீங்கள் பார்டர்லலாம் மாட்டினீங்கன்னா பிடிச்சது பிடிச்சதான் கன்ஃபார்ம் ஜெயிலில் போட்டுருவாங்க. கஸ்டமர் பொருள் உங்களால் மாட்டினா அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச லாயர் மூலமாகவும் பொலிட்டிக்கல் சப்போர்ட் மூலியமாகவும் அவங்களோட திரும்பி எடுத்துப்பாங்க. ஆனால் நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டீங்கன்னா கோர்ட்டு கேஸுன்னு அலைய முடியாது. ஏன்னா ஒரு வக்கீலுக்கு எவ்வளோ செலவாகும், ஒரு கேஸ் எத்தனை நாள் இழுத்தடிக்கும். சின்னதாக ஆசைப்பட்டு பெருசாக சிக்கன கதையாக முடிஞ்சிடும். நார்கோட்டிக் கேஸ்னாலே வண்டியை கண்டிப்பாக சீஸ் பண்ணிடுவாங்க. ஓனரையும் டிரைவரையும் ஜெயிலில் போட்டுடுவாங்க. நீங்கள் எங்கேயுமே வண்டி ஓட்ட முடியாது. லோடு எடுத்துகிட்டு போகும்போது பத்தாயிரத்துக்கு இருபதாயிரத்துக்கு ஆசைப்பட்டு கஞ்சா, கோகெயின் அந்த மாதிரி போதை பொருளாக இருக்கட்டும், ஆல்கஹால் பொருளாக இருக்கட்டும், இல்லை ஸ்மக்லிங் பண்ணுற ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், தயவு செஞ்சு வண்டியில் ஏற்றிட்டு போகாதீங்க. உங்களை யாராச்சும் பிரெயின் வாஷ் பண்ணி கூட உன் வண்டியில் இடம் இருக்குது பாட்டிலோட ஏற்றிட்டு போன்னு சொன்னால் கூட ஏற்றிட்டு போகாதீங்க. ஏன்னா அவங்களே பின்னாடி போய் போலீஸ்டையும் சொல்லி கொடுத்துருவாங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன கேஸோட எஃப்ஐஆர் பாருங்கள். இதில் வந்து வண்டியில் எத்தனை பேர் இருக்காங்க, வண்டி நம்பரு, எந்த ரூட்லேருந்து வருது, எல்லாத்தையுமே போலீஸ்ட்டு ஒருத்தவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து தான் போலீஸே உங்களை கண்டுபிடிச்சி வண்டியை மடக்கி பிடிச்சிருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த தப்பை பண்ணாதீங்க. இந்த வீடியோஸ் உங்களுக்கு தெரிஞ்ச டிரைவர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் இந்த தப்பெல்லாம் பண்ணாதீங்க.